வணக்கம்னா நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா P T S Tex. நம்ம ஷாப் எக்ஸாக்ட் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்து நம்ம ஷாப்க்கு எக்ஸாக்டாக வரதுக்கு ரூட் எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து Salem ஓல்டு பஸ் ஸ்டாண்டில் இறங்கின உடனே அங்கேருந்து காந்தி சாலை வந்து பார்த்தீங்கன்னா வரும். காந்தி சாலையிலேருந்து ஜஸ்ட் ஒரே ஒரு லெஃப்ட் எடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டர்னிங் வரும். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா எருமாபாளையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு வரும். அந்த எருமாபாளையம் வந்து நேராக வந்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஒரு நேஷனல் ஸ்கூல் ரைட் சைடில் உங்களுக்கு லொக்கேட் ஆயிருக்கும். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஷாப் தள்ளி K S P Complex அப்படிங்கிற காம்ப்ளெக்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம P T S Tex வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. உங்களுக்கு ஆஃப்லைன் ஆன்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம ஷாப்ல அவைலபிள் இருக்குங்க. நீங்க ஆஃப்லைன்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகணும்னாலும் தாராளமாக நீங்க நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லைனா நான் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறனாலும் நீங்க தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப்ல ரெண்டு இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்க பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட என்னென்ன அவைலபிள் இருக்கு அப்படின்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு இசட்டுங்க. லேடிஸ்க்கு என்னென்ன மேனுஃபேக்சர் பண்றாங்களோ எல்லா ஐட்டமே நம்ம ஷாப்ல வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்கு. ரெண்டாவது ரொம்பவுமே பெஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிஸ், இன்னர் வேர்ஸ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம டே டு டே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் பார்த்து அதில் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கினா நம்ம கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்மகிட்ட என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. வணக்கம்னா இன்னைக்கு நம்ம P T S Tex என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெடிமேட் சுடிதார்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் முந்நூற்றி அறுபது தாங்க வருது. மிக்ஸ்டு காட்டன் ஃபேப்ரிக்ல வித் லைனிங்கோட வருது. இந்த மாதிரி ப்ராடக்ட் யாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸுக்கு கொடுக்க மாட்டாங்க Salem ல. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கும்கும் பட்டியாலான்னு சொல்லிட்டு தேவி பிராண்டு, குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பீஸ் பிரித்து காட்டுற பாருங்க. இது உங்களுக்கு பட்டியாலா பேண்ட் செட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு செட் அப்படியே வந்துடும். டாப்பு பேண்ட்டு ஷாலு. டாப் வந்து உங்களுக்கு கம்பல்சரி வித் லைனிங்கில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஷாலு. ஷால் ரெண்டே கால் மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஷால் வந்துடும். இது பேண்ட்டு. பேண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டியாலா பேண்ட் ரொம்பவுமே கம்ஃபர்டபுளாக யூசேஜுக்கு ரொம்பவுமே பெருசாக உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பேண்ட்டு இந்த மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸுங்க. இது டாப்ஸ் த்ரீ ஃபோர்த் ஹேண்டில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கலர் காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பேக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு பீஸ் வருங்க. பன்னெண்டுமே உங்களுக்கு பன்னெண்டு கலர்ஸில் வந்துடும். ரெண்டாவது பன்னெண்டுமே பன்னெண்டு நெக் டிசைன்ஸில் வந்துடும். அதே மாதிரி கம்பல்சரி இந்த மாதிரி பாருங்கள், உள்ள கீழே வரைக்கும் உங்களுக்கு வித் லைனிங் கொடுத்துருப்பாங்க. ஃபேப்ரிக் வந்து மிக்ஸ்டு காட்டன் ஃபேப்ரிக். இதோடைய ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் வெறும் முந்நூற்றி அறுபது ரூபா தாங்க வருது. நீங்கள் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு நம்மகிட்ட வாங்கி தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஐநூறுரூவா வரைக்கும் தாராளமாக இந்த ஐட்டம் வந்து சேல் பண்ணலாம். கலர்ஸ் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. குவாலிட்டி வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாலு பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணுறோம். நவக்கர் சந்துரு, கும்கும் பட்டியாலா, பபுல்லா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பிராண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணிருக்கோம். கலர் சார்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சார் நாங்கள் உங்கள்கிட்ட முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி இதை நாங்கள் என்ன ரேட் வரைக்கும் சார் விற்கலாம் அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரைக்கும் தாராளமாக சேல் பண்ணலாம். துணி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்னா ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்பிள் சொல்ல போனால் ஒரு சின்னதாக நீங்கள் ஒரே ஒரு மெட்டீரியல் எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணால் கூட ஜஸ்ட் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லாமல் உங்களால் வாங்க முடியாது. நெக்ஸ்ட் தைக்கூலின்னு போயிட்டீங்க அப்படின்னா நானூறுரூவா இல்லாமல் யாரும் தைச்சு தர மாட்டாங்க.
அதுக்கு லைனிங் ரெண்டு மீட்டர் லைனிங் எடுக்கும்போது நூறுரூவா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். அப்படிங்கும்போது ஒரு ஆயிரம் ரூபா இல்லாமல் ஒரு சுடிதார் நீங்கள் மேக் பண்ணி யூஸ் பண்ணவே முடியாது. பட் இது வெறும் த்ரீ சிக்ஸ்டிக்கு உங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வாங்கி நீங்கள் தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் ப்ராஃபிட் வச்சு சேல் பண்ணலாம். இதில் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு கேட்லாக் கம்பல்சரி ஒரு பேக்கில் இந்த மாதிரி ஒரு கேட்லாக் வந்துடும். கேட்லாக்ல பன்னெண்டு கலர்ஸு, பன்னெண்டுமே பன்னெண்டு டிசைன்ஸில் பன்னெண்டுமே பன்னெண்டு நெக் டிசைன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பட்டியலா பேண்ட் வந்துடும். இது ஒரு கலர் சார்ட்ஸு. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா பபுலா. பபுலால ஃபோர்த் வால்யூமு ரொம்ப ரொம்ப இதுவும் ரொம்ப ட்ரெண்ட்லியான டிசைன்ஸில் இருக்கும் உங்களுக்கு. கலர் சார்ட் பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக யூனிக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலர் சார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த பேக் அப்படியே தாங்க பர்ச்சேஸ் பண்ணணும். ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணும்போது நீங்கள் பேக் அப்படியே தான் பர்ச்சேஸ் பண்ணணும். சார் இதெல்லாம் நாங்கள் வந்து பேக் டு பேக் மட்டும் தான் வாங்க முடியுமா? சிங்கிள் பீஸ் மூணு பீஸ் இந்த மாதிரி வாங்க முடியாதனாலும் தாராளமாக வாங்கிக்கலாங்கண்ணா. பட் இந்த ப்ரைஸுக்கு வராது, ப்ரைஸ் டிஃபர் ஆகும். இதுலேயே உங்களுக்கு ரெண்டாவதாக ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதில் வந்து உங்களுக்கு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். இது பேக் டு பேக் மட்டும் தான் வாங்க முடியும். பேக்கில் பன்னெண்டு பீஸ் வந்தால் பன்னெண்டு பீஸ் அப்படியே தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். இது இல்லை சார், இது வந்து நவக்கார் செந்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கில் பதினாறு பீஸ் வரும். பதினாறுமே நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா சார், பதினாறுமே சேம் கலர் வருமானா இல்லைங்க. இந்த மாதிரி பதினாறுமே பதினாறு கலர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். பதினாறுமே பதினாறு நெக் டிசைன்ஸில் வந்துடும். பிரிண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ரீமியமாக எல்லா பேக்லேயுமே கம்பல்சரி ஒரு கேட்லாக் வந்துடும். நீங்கள் ஒரு சின்ன ஷாப் வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்மகிட்ட இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக் அப்படி நீங்கள் சேல் பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் எப்படி இதை சேல் பண்ணலாம் அப்படின்னா ஜஸ்ட் இந்த கேட்லாக்கை மட்டுமே காமிச்சு உங்களால் இந்த ப்ராடக்ட்டை சேல் பண்ண முடியும். போனதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு இன்ட்டு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த பீஸ் உங்களுக்கு சேல் ஆயிடுச்சு, உங்களுக்கு நல்லா தெரியுங்க. மெயினாக பீஸோடைய ஃபினிஷிங் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ராப்ளம் வராது. ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பராக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ண முடியும். இதில் கலர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. டிசைன்ஸும் அதே மாதிரி தான் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இதெல்லாம் பாருங்கள், கலர் சார்ட்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எப்படி சார் இதை வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஜஸ்ட் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உடனே வாட்ஸ்அப்பில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா இதுவும் அனுப்பிச்சிருவோம். நெக்ஸ்ட் கொரியர் வந்து நம்ம டே டு டே எப்படி நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு டே டு டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாம் பேக் பண்ணி அனுப்பிச்சிருவோம். உங்களுக்கு மேலே டேட்டோட வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொரியர் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டே டு டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தினமுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொரியர் இன்னைக்கு மார்னிங் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுறீங்கன்னா கையோட உடனே உங்களுடைய கொரியர் ஃபஸ்ட் நாங்கள் பேக் பண்ணி உங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாமே ஃபர்தரான டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சிருவோம். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் ஹோல்சேலில் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தும் வாங்கிக்கலாம், இல்லை நீங்கள் ஆன்லைன் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். ஆஃப்லைன் சர்வீஸ் ஆன்லைன் சர்வீஸ் ரெண்டுமே ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி லேடிஸ்க்கு ஏ டு Z எல்லாமே ஆல் ஐட்டம்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Okay, thank you.